இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
திமுக பிரச்சாரத்துக்கு வந்த திமுக கட்சி பெண்களையே பார்த்து நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் கொடுத்தோம், எவ்வளவு மேக்கப், எவ்வளவு லிப்ஸ்டிக், எவ்வளவு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டிருக்கீங்கன்னு பெண்களை கிண்டல் பண்ணி பேசுறாரு. தம்பி கதிரானந்து, உங்க அப்பா வேணும்னா மேக்கப் போட, லிப்ஸ்டிக் போட, பென்சில்ல மீச வரையறதுக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் கூட செலவு பண்ணி வாழுவாரு. ஏன்னா ஐடி ரைடு வர்ற அளவுக்கு கொள்ளை அடிச்சு சம்பாதிச்சுக்கிட்டு அவங்க சொத்து சேர்த்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஏழை பெண்களுக்கு திருட்டு திமுக ஆட்சியில எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு செலவு, எவ்வளவு தேவை. தாலிக்கு தங்கம் கிடையாது, கேஸ் மானியம் கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது, உரிமை தொகை கிடையாது, பெண்களுக்கு மானியம் கிடையாது. இப்படி மக்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. ஒரு ஏழை வீட்டுல அடுப்பு எரியணும்னா எவ்வளவு செலவு பண்ணணும்னு செலவாகும்னு கதிரானந்துக்கோ இல்ல துரைமுருகனுக்கோ தெரியுமா? மணல்ல கொள்ளை அடிக்கிறது எவ்வளவு கமிஷன் வரும்னு கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க. கஞ்சா வித்தா எவ்வளவு கமிஷன் வரும்னு கேட்டா கரெக்டா சொல்லுவாங்க. கட்ட பஞ்சாயத்துல எவ்வளவு கமிஷன் அடிக்கணும்னு கரெக்டா சொல்லுவாங்க.